பெருநகர Chennai மாநகராட்சிக்கு உட்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஆணைக்கிணங்க வார்டு வாரியாக பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டு கண்டறியும் வகையில் ஆய்வினை துவங்கப்பட்டு இன்றைக்கு 15வது நான்காக தொடர்ந்து இந்த ஆய்வினை மேற்கொண்டு வருகிறோம். கிட்டத்தட்ட 44 வார்டு வந்து தேர்வு செய்யப்பட்டு முதற்கட்டமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்டு என்ற வகையில் வந்து இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்றைக்கு 15வது நாளாக இந்த ஆய்வு மேற்கொள்கிறோம்.
தம்பி தலையெடு.
இந்த ஆய்வின் பொழுது மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களும், தொடர்ந்து அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், மண்டல குழு தலைவர் அவர்களும், மாமன்ற உறுப்பினர்களும், கழகத்தை சார்ந்த வட்டக்கழக செயலாளர், பகுதி கழக செயலாளர் உட்பட அனைவருமே இந்த ஆய்வில் கலந்து கொள்கிறார்கள். மாநகராட்சியின் அதிகாரிகளும், மெட்ரோ துறை சார்ந்த அதிகாரிகளும், TNEB துறை சார்ந்த அதிகாரிகளும் இந்த ஆய்வின் பொழுது கலந்து கொள்கிறார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு வீதி வீதியாக சென்று, ஒவ்வொரு வீடு வீடாக சென்று பொதுமக்களின் கோரிக்கைகள் என்னவென்று கேட்டறிகிறோம். அதே போல் ஒரு நாளைக்கு இந்த வார்டு என்று தேர்வு எடுக்கும் பொழுது அந்த வார்டில் இருக்கக்கூடிய வந்து மாநகராட்சிக்கு சம்பந்தமான ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகள், அங்கன்வாடிகள், அதே போல் பிற துறை சார்ந்ததாக கோயிலாக இருக்கட்டும், இந்த மாதிரி அனைத்திலுமே ஆய்வினை மேற்கொண்டு வருகிறோம். பொதுமக்களின் கோரிக்கைகள் வந்து சிறு சிறு குறைகள், அதாவது சாலை வந்து சீர் செய்ய வேண்டும் தெரிவிக்கிறது, இல்லை ஸ்ட்ரீட் லைட் எங்களுக்கு கூடுதலாக தேவைப்படுகிறது என்று தெரிவிக்கிறது, இல்லை மெட்ரோ துறை சார்ந்து பைப் லைன் மாற்றணும், இல்லை சீவேஜ் ஓவர்ஃப்ளோ ஆகிறது, இல்லை வந்து இங்கே அடிஷ்னலாக பம்பு போடணும் அப்படின்னு சிறு சிறு கோரிக்கைகள் எல்லாமே ஒரு வார காலத்திற்குள் வந்து அந்த கோரிக்கைகள் வந்து தீர்வு காணும் வகையில் இந்த ஆய்வினை மேற்கொண்டு வருகிறோம். சில பகுதிகளில் வந்து கூடுதலாக மருத்துவமனை தேவைப்படுகிறது என்று கேட்கிறார்கள். மாநகராட்சி சார்பாக வரக்கூடிய நிதி ஆண்டு, இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கை வந்து வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் வந்து அறிவிக்கப்படும்.
தம்பி தலையை குனி.
ஸோ இந்த ஆய்வின் பொழுது பொதுமக்கள் கோரிக்கை என்னவென்று கேட்டறிந்து அந்த பகுதிகள் வரக்கூடிய நாட்களில் என்ன திட்ட மதிப்பீடுகளை நம்ம தேர்வு செய்யலாம், என்ன வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளலாம் அப்படின்ற வகையில் இந்த ஆய்வு மிகவும் பயனுள்ளதாக இருந்து வருகிறது.
பகுதியில என்ன பிரச்சனைகள் சொல்றாங்க? இப்ப நீங்க ஆய்வு செஞ்சதுல இது வரைக்கும் என்ன மாதிரி பிரச்சனைகளை முக்கியமா சொல்லியிருக்காங்க? கொசு தொல்லை அதிகமா இருக்குன்னு பொதுமக்கள் இப்ப எங்ககிட்ட பேசும்போது சொன்னாங்க. அது எப்படி மேடம்?
இந்த பகுதி வந்து மிகவும் குறுகிய சாலைகளாக இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. துறைமுகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு இந்த பகுதி வருகிறது. தொடர்ந்து இந்த பொதுமக்கள் வந்து சிறு கோரிக்கைகள் தான் வைத்திருக்காங்க. சாலை சீரமைத்து தருமாறு கேட்டிருக்காங்க. சில இடத்துல ஸ்ட்ரீட் லைட் வந்து கூடுதலாக தேவை இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கிணறு வந்து பார்த்தோம், அது வந்து பயன்பாட்டில் இல்லாத ஒரு கிணறா இருக்குது. ஸோ அதை வந்து க்ளோஸ் பண்ணி தருமாறு பொதுமக்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க. நான் இந்த மாதிரி சிறு சிறு கோரிக்கைகள் தான் முன்வைத்திருக்கிறாங்க. ஃபாகிங் கொசு அடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. தெரிவித்த இது குறுகிய சாலையாக இருக்குது. அதே போல் இவர்களுக்கு வந்து அந்த கிணறு குப்பை அதிகமாக சேர்ந்திருந்த சூழல் இருந்தது. ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணி 2-3 நாட்களுக்குள்ளே வந்து க்ளீன் பண்ணி தர மாநகராட்சி அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறோம். அது கண்டிப்பாக 3 நாட்களுக்குள்ளே நிறைவேறப்படும்.
காலை மாலை வந்து 2 வகையில் வந்து கொசு மருந்து மாநகராட்சி சார்பாக அடிக்கப்பட்டு வருகிறது. இந்த இடத்துல பொதுமக்கள் வைத்திருக்காங்க கோரிக்கை. வீடு வீடாக சென்று ஹேண்ட் ஃபாகிங் பண்ண அதிகாரிகளுக்கு இன்னும் அறிவுறுத்தல் தெரிவித்திருக்கோம்.
15 இடங்கள்ல அந்த மாட்டு கொட்டைகள் அமைக்கப்படும். அதுக்கான பணிகள் எப்போது தொடங்கப்படும்? அது இடங்கள் தேர்வு செஞ்சிருக்காங்க.
மாநகராட்சி சார்பாக வந்து 15 மண்டலங்களில் வந்து மாட்டுக்கொட்டாய் வந்து அமைக்கப்படும் அப்படின்றத தெரிவித்திருந்தோம். ஜனவரி மாதம் முதலே வந்து அந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் மாதமே அதற்கான டெண்டர் விட்டு ஆர்டர் எல்லாமே, ஒர்க் ஆர்டர் எல்லாமே இஷ்யூ பண்ணியிருக்கோம். மார்ச் மாதத்துக்குள்ளே வந்து அந்த பணிகள் அனைத்துமே நிறைவேறப்படும். இப்போ முதல் கட்டமாக ஒரு மண்டலத்துக்கு ஒரு மாட்டுக்கொட்டா அப்படின்ற வகையில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இது பயன்பாட்டிற்கு வந்த பிறகு சில மண்டலங்களில் இப்போ மண்டலம் 9, மண்டலம் 4, மண்டலம் 5, மண்டலம் 1 பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் அதிகமாக மாடுகள் இருக்கக்கூடிய மண்டலங்கள். ஸோ இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் வந்து கூடுதலாக தேவைப்படுகிறது என்றால் வரக்கூடிய நாட்களில் வந்து 2, 3 அந்த வகையில் வந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும்.
டங்ஸ்டன் விவகாரத்துல மத்திய அரசு முழுசா செயல் ரத்து பண்ணியிருக்காங்க.
டங்ஸ்டன் மத்திய அரசு ரத்து பண்ணியிருக்காங்க.
அதுக்கு வந்து மத்திய அரசு தான் காரணம்.
இன்னும் சென்ட்ரல் சொல்கிறீங்களா சார்?
இன்னைக்கு பாஜகவினர் பல்வேறு இடங்கள்ல இனிப்புகள் வழங்கி கொண்டாடிட்டு வராங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது முற்றிலுமாக மூடப்பட்டதுக்கு பாஜக மத்திய அரசு மட்டும் தான் காரணமா?
பிள்ளையும் கிள்ளுவது தொட்டிலையும் ஆட்டுவது என்ற கலைக்கு உரியவர்கள் பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்கள், குறிப்பாக ஒன்றிய அரசு. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை தமிழக சட்டமன்றத்திலேயே ஆணித்தரமாக அறிவித்தார். டங்ஸ்டன் அந்த திட்டம் என்பது தமிழ்நாட்டிற்குள் வருவதற்கு எல்லளவும் அனுமதிக்க மாட்டேன். நான் முதல்வராக இருக்கின்ற வரையில் நிச்சயம் அந்த திட்டத்தை தமிழகத்திற்கு கொண்டு வருவதற்கு அனுமதிக்க மாட்டேன். ஒருவேளை முதலமைச்சராக பதவி வேண்டாம் என்ற நிலை வந்தாலும் டங்ஸ்டனை உள்ளே அனுமதிக்க மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறினார். தமிழகமும் தமிழக மக்களும் திராவிட மாடல் அரசும் அதற்கு அனுமதி தராது என்ற நிலையில்தான் இதை ஒன்றிய அரசு அந்த திட்டத்தை ரத்து செய்திருக்கின்றது. எது எப்படியோ தமிழ்நாட்டினுடைய மக்கள் நலனுக்காக போராடுகின்ற கட்சி, ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் துணிவோடு களத்திலே நிற்கின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசுடைய நாயகன் எங்களுடைய தமிழக முதல்வர் என்பதை இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம்.
Thank you.